வண்டி ஹெல்மெட்டு, வண்டி சாவியெல்லாம் பத்திரமா பாத்துக்குங்க.
அருவியில இருந்து தண்ணி ஊத்துற மாதிரியே இருக்கு. மேல இருந்து ஊத்தா செமையாவே இருக்கு.
ஆழம் வந்து இந்த இடத்துல இவ்வளவுதான் இருக்கு.
Welcome back to Budget Baseeth channel. இன்னைக்கு நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருந்து 25 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிக்கிற சித்திரை சாவடி அணைக்கு தான் வந்திருக்கோம். ஆல்ரெடி இந்த இடத்துக்கு நான் வந்திருந்தேன். அப்போ ரெயின் அதிகமாக பெஞ்சனால தண்ணி ஃபோர்ஸ் அதிகமாக இருந்தாலும் குளிக்க முடியல. இப்போ வந்து தண்ணி ஃபோர்ஸும் கரெக்டாக இருக்கு, தண்ணி நல்லா கிளியராகவே இருக்குது. இப்போ நம்ம டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 மணி. நாங்கள் மதியம் லஞ்ச் வந்து உட்காடத்துலேயே வாங்கிட்டோம். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம் கைஸ், வாங்க போகலாம்.
கைஸ் எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்கு இடம் கிடைக்காம லாஸ்ட் பாருங்க நடு ரோட்டில் தான் உட்காந்து சாப்பிட்ருக்கோம். இருந்தாலும் இதுவும் நல்லா தான் இருக்கு. சரி ஸ்டார்ட் பண்ணலாம், let's get start.
Guys நம்ம பிரியாணி சாப்பிட்டு வந்தாச்சு. இப்போ எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா சித்திரை சாவடி அணையில தான் இருக்கோம். இப்போ அங்கே போய் இறங்கி குளிக்க போகிறோம்.
ஆழம் வந்து இந்த இடத்துல இவ்வளவுதான் இருக்கு. போக போக கொஞ்சம் ஆழமா இருக்கும், அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்து குளிச்சாச்சு. தண்ணி கலர் பார்த்தீங்கன்னா கலங்கலாக தான் இருக்கும். ஓடுற தண்ணினால நாங்கள் உள்ளே குளித்தோம். அந்த அளவுக்கு சுத்தமாக இல்லை, ஓரளவுக்கு கலங்கி தான் வருது. இப்போ இந்த இடத்துல குளிச்சு முடிச்சாச்சு. அடுத்து எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க குளிக்கிற இடம்லாம் இருக்குது. சின்ன அருவி மாதிரி மல்டி ஸ்டெப்ல இருக்கும். அந்த இடத்துல நாங்கள் போய் குளிச்சு என்ஜாய் பண்ண போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மேல குளிச்சுட்டு கீழே உள்ள செகண்ட் ஸ்டெப்ல வந்து குளிச்சுட்டு இருக்கோம் ஜாலியா. மொத்தம் 5 ஸ்டெப் இருக்கு. மேல ரெண்டாவது ஸ்டெப், இன்னும் கீழே 3 ஸ்டெப்ல இருக்கு. இந்த இடத்துல நல்லா ஃபோர்ஸாவே தண்ணி வருதுங்க. மேல வந்து ஓரளவுக்கு வரும், இங்க வந்து நல்லா ஊத்தும். அப்படியே ஜாலியா ஆழியார்ல குளிச்ச மாதிரியே இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மூணாவது அந்த அணைக்கட்டு மூணாவது மல்டி ஸ்டெப்ல மூணாவது ஸ்டெப்ல தான் குளிக்க போறோம். இங்க வந்து அதை விட இது கொஞ்சம் பெருசாவே இருக்கு. ஃபோர்ஸும் அதை விட அதிகமா தான் இருக்கும்.
உட்கார்ந்து ஆளையே மறைக்குது. உள்ள போக போறேன். அப்படியே உள்ள போய் உட்கார்ந்தா கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குங்க. அப்படியே அருவியில இருந்து தண்ணி ஊத்துற மாதிரியே இருக்கு. மேல இருந்து ஊத்தா செமையாவே இருக்கு. அடுத்த ஸ்டெப் இதோட சின்னதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க போக முடிஞ்சா காட்டேன். சூப்பரா இருக்கு. வந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா தண்ணி மட்டும் கொஞ்சம் கலங்கலா இருக்கு. ஓடுற தண்ணினால பயப்படாம குளிக்கலாம். அப்படியே எவ்வளவு ஃபோர்ஸா ஓடுது பாருங்க.
அப்படியே சுத்தி வியூ காட்டுற செமையா இருக்கும் பாருங்க, 360 டிகிரியில. அணைக்கட்டை பாருங்க, செமையா இருக்கு. தண்ணி போர்ஸும் பாக்குறதுக்கு சூப்பராகவே இருக்கு. அப்படியே பேக்ல வாங்க கேமராமேன், சூப்பரா இருக்குங்க. ஆனா நிறைய பேத்துக்கு கோயம்புத்தூர்ல உள்ளவங்க நிறைய பேத்துக்கு இந்த அணைக்கட்டு தெரியாது. வந்தீங்கன்னா வெறும் 25 கிலோமீட்டர் தாங்க கோயம்புத்தூர்ல இருந்து. சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். இன்னைக்கு கூட வீக்கெண்ட்ஸ் இல்ல, வீக் டேஸ் தான். அதுல எவ்வளவு கூட்டம் வந்திருக்கு பாருங்க. அப்புறம் வரும்போது சேஃபா இருந்துக்குங்க. வண்டி ஹெல்மெட்டு, வண்டி சாவியெல்லாம் பத்திரமா பாத்துக்குங்க. ஏன்னா வர வழியில கரும்பு ஜூஸ் குடிச்சிருந்தா அங்க உள்ள ஒரு அண்ணன் சொல்லியிருந்தாரு, நம்ம பொருள் நம்ம தான் சேஃபா பாத்துக்கணும். எங்க பொருள் பாத்தீங்கன்னா அங்க தொங்கிட்டு இருக்கும் பாருங்க, எங்க கண்ணுக்கு தெரியுற மாதிரி நாங்க அங்க வச்சிருக்கோம். அந்த மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா பேகை பத்திரமா வச்சுக்கோங்க. மக்களே, இருக்க இருக்க ஸ்டெப்போட சைஸ் வந்து அல்டிமேட்டா வருது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரொம்ப கம்மியா இருக்கும், ரெண்டாவது ஸ்டெப் கொஞ்சம் பெருசா இருக்கும், தேர்ட் ஸ்டெப் பெருசா இருக்கா, அதை விட ஃபோர்த் ஸ்டெப் வந்து அதிகமா தாங்க இருக்கு. ஃபிஃப்த் ஸ்டெப் மட்டும்தான் கம்மியா இருக்கு. நாலாவது ஸ்டெப் லென்த் கம்மி தாங்க. இந்த பாருங்க, இந்த மண்டையை விட்டு விளையாண்டு இருக்கான் நம்ம மணி. அது போட்டு விடுறா. வா கீழே இறங்கு வா.
கேங்ல இந்த மாதிரி பைத்தியக்காரனுங்க இருப்பானுங்க. என் கேங்ல அதான் எல்லாம் ஜாலியா குளிச்சுட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்ணிட்டு இருக்கா பாருங்க, படகு சவாரி பண்றானாமா. அப்படி என்ன பண்றான்னு பாப்போம்.
மண்டை கோளாறு புடிச்சவன் சொல்லுவாங்களாங்க, அது இவன் தாங்க. பாத்துக்குங்க இவனை, மண்டை கோளாறு புடிச்சவன். எங்கேயோ போயிடாதடா.
ஓ கைஸ், சர்ஃபிங் பண்றானாமா, மட்டையை வச்சு சர்ஃபிங் பண்றான்.
சரி, எதுக்கு?
டைவ் அடிக்கலாமா?
இப்படியா?
நீ அப்படியே
இந்த மாதிரி ஆகாவளி மணி எல்லாம் கூட்டிட்டு வந்தா இப்படிதாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து குளிக்கிறது செமையாவே இருக்குங்க. சில்ட்ரன்ஸ் ஃபேமிலியோட வந்து குளிக்கிறது சூப்பரான ஸ்பாட்னே சொல்லுவேன். குழந்தைங்களாம் குளிச்சுட்டு இருக்காங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். வீக்கெண்ட்ஸ்ல வந்தீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கும். தெரியாதவங்க கண்டிப்பா நீங்க கூகுள் மேப்ல அடிச்சீங்கன்னாவே போதும், சித்திரச்சாவடி அணைன்னு அடிச்சீங்கன்னாவே வரும். அண்டு பட்ஜெட் எவ்வளோங்கிறத நாங்கள் உக்கடத்துக்கு போயிட்டு எவ்வளோங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உக்கடத்துக்கு வந்தாச்சு. நாங்கள் வர வழியில் ஸ்நாக்ஸ் டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்தோம். சாப்பாடும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டனால எங்களுக்கு பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 340 ரூபா வருது ஒரு ஆளுக்கு. மொத்தமாக 1000 ரூபா வருது 3 பேருக்கு சேர்த்து. ஒன் டே ட்ரிப்பு கண்டிப்பாக நீங்கள் சித்திரை சாவடி ட்ரை பண்ணி பார்க்கலாம் கோயம்புத்தூர்ல இருக்கவங்க. ஏன்னா 25 கிலோமீட்டர் தான். சீக்கிரமாக ஆஃப் டே ட்ரிப்பில் ஒன் டே ட்ரிப்லேயே போயிட்டு வரலாம். ஈஸியாக இருக்கும், ரொம்ப ட்ராவல்லாம் இருக்காது. கண்டிப்பாக அந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஒரு கண்டென்ட்ல சந்திக்கலாம். Bye bye, see you.